Padmashri Damodaran சாரும் வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். ஸோ கிராமாலயா கிராமாலயாவில் வந்து இப்போ வந்து என்ன ஒரு இதுனா, வாட்டர் வந்து availability two hundred M C O three hundred M C O பண்ணாதீங்க. அது quantum is not the this thing, quality of management is the vital thing. Okay, பிரம்மபுத்திராவில் நான் ஏற்கனவே நபார்டில் இருந்ததுனால எல்லா இருபத்தி மூணு நாட்டுகளுக்கு போயிருக்கேன், எல்லா மாவட்டத்துலையும் ஒர்க் பண்ண முடியாது. பிரம்மபுத்திராவில் பார்த்தீங்கன்னா நாலு கிலோமீட்டர் லெங்க்த்து, ஒரு கரையிலேருந்து இன்னொரு கரை தெரியாது, பேங்க் தெரியாது. ஆமாம் ஆமாம், ஆறு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் இங்கேருந்து அங்கே கரையை பார்க்க முடியாது. கங்கையை விட பத்து மடங்கு பெருசான ஒரு இடங்கள்லாம் இருக்குது. ஆனால் அதில் வந்து அங்கே உள்ள மக்கள் வந்து காய்கறிகளும் வெஜிடபிளும் இது வீட்டும் யூபியிலேருந்தும் பஞ்சாப்லேருந்தும் இறக்குமதி பண்ணுறாங்க. முந்நூற்றி எண்பதுலேருந்து நானூறு மில்லிமீட்டர் ரெயின்ஃபால் தான் இஸ்ரேல். இஸ்ரேலில் ரெண்டு இடம் போக வேண்டிய ஒரு இது இருந்தது. இரநூத்தி எண்பது ரெண்டு இடத்துல மாசம் மூலமாக இஸ்ரேலுக்கு போயிருந்தோம். இஸ்ரேலுக்கு போயிருக்கும்போது முந்நூற்றி எண்பது மில்லிமீட்டர் நானூறு மில்லிமீட்டர்லேருந்து அவங்க வந்து வெஜிடபிள் யூகேக்கும் யூஎஸ்க்கு இது பண்ணுறது எக்ஸ்போர்ட் பண்ணுறது இஸ்ரேல் தான். இது வந்து it is not the quantum of water which is important, management is very important.